துலாம் ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலாம் ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதத்துல ராசிக்கு ஐந்துன்னு சொல்லக்கூடிய கும்ப இடத்துல யோக கிரகமான சனியுடன் சுக்கிரன் இணைவு. இது வந்து மிகச்சிறந்த ஒரு காம்பினேஷன். இருக்கிற ஒரே ஆதிபத்திய ரீதியில் ஒரு யோக கிரகம்னா சனி தான் துலாத்துக்கு. அதற்கு அடுத்ததான் ராசிநாதனே வரும், அதற்கு அடுத்ததான் புதன் வரும். இப்படி தான் போகும். ரொம்ப ரேர் அமைப்பாக தான் துலா ராசி நபர்களுக்கு எப்போதுமே நல்லது நடக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் வருஷம் முழுக்கவெல்லாம் நடந்துடாது, ரேர் அமைப்புல தான். காரணம் இந்த பெல்ட் அமைப்புக்கு வரணும். இந்த தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த லைனுக்கு சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டம் ஓரளவுக்கு கொஞ்சம் நம்பிக்கையான ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ இப்போதைக்கு வந்து கும்பத்தோட சம்மந்தப்படக்கூடிய சுக்கிரன் சனியோட சம்மந்தப்படுது. இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதனுடைய தொடர்பு, லாபாதிபதி சூரியன் வலு குறைஞ்ச அமைப்புல இருந்தாலும் நான்கு அப்படிங்கிற ஒரு இடத்துல சம்பந்தப்படக்கூடிய ஒரு நிலவரம். காரணம் மகரம், கும்பம் இந்த இடத்துலலாம் வரக்கூடிய கிரகங்கள் துலாத்துக்கு ஏதேனும் ஒரு விதத்துல கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக ஏதாச்சும் பண்ணும் அப்படின்பது விதி. எல்லாவற்றுக்கும் மேலாக செவ்வாய் நேர் வக்கரமைப்பு பத்தாம் பாவகம் ப்ளஸ் ஒன்பதாம் இடத்தோட. இப்போ செவ்வாய்னால ஒன்றும் பெரிய அளவுக்கு யூஸ் கிடையாது. அதாவது யூஸ் கிடையாதுங்கிற பட்சத்தில் என்ன மாதிரியான செயல்பாடு நீங்கள் செய்யக்கூடாதுன்னா, இது பேசுறதுனால ஒன்றும் வேலைக்கு ஆகாது. பேசி பேசி ஏதாவது செஞ்சிடலாம், பேசி சாதிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. வாக்கு சாமர்த்தியம் எடுபடாது. நீங்கள் பேசுறது நாலு பேர்கிட்ட தவறாக தான் போய் முடியும். ஆக பேச்சால் புண்ணியம் கிடையாது, குடும்ப உறுப்பினர்களால் புண்ணியம் கிடையாது, சகோதர அமைப்புகளால் யூஸ் கிடையாது. அடுத்ததாக வாழ்க்கை துணை மூலியமாக யூஸ் கிடையாது. எப்போதுமே இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வேற விஷயம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பலன். அடுத்ததாக பார்ட்னர் மூலியமாக யூஸ் கிடையாது. அடுத்தது ஏதாச்சும் ஒரு ஒரு நபரோட சேர்ந்து ஏதாச்சும் இந்த மாதத்தில் அதை சேர்ந்து செஞ்சுக்கலாமா பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு டைஅப் பண்ணுறீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்போ வேணாலும் எஸ்கேப் ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இதெல்லாம் செவ்வாயுடைய ஆதிபத்திய ரீதியில் உங்களுக்கு துளாராசிக்கு கை கொடுக்காத ஒரு காலகட்டம். இப்போ செவ்வாயோட விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது.
ஒரு இடம் பார்த்து பேசி முடிக்கிறது, புரோக்கர் கமிஷன், கட்டடம், இயந்திர அமைப்புகள், மிஷினரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் டல் அடிக்கும். செவ்வாய் வக்கர அமைப்பில் இருக்கிறதுனால. அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபாடு இல்லாமல் இருந்தீங்கன்னா மற்ற விஷயத்தில் ஏதாச்சும் பணத்தை சம்பாரிச்சிக்கலாம், வேறு ஏதாவது தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த விஷயத்தை வந்து ஓப்பனிங்கில் ஒரு வந்து எக்ஸாம்பிளாக சொல்லிடலாம், அதுதான் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக புதன், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு தேவையான முயற்சிகள் எது வேணாலும் இருக்கலாம். பட் இந்த காலகட்டத்தில் புதன் தனுசு வீட்டில் இருக்குது மூணாம் இடத்துல. ஸோ எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுடைய நலன் கருதி நீங்கள் எடுத்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். இல்லை பாதிக்கு பாதி நீங்கள் போனீங்கன்னா அது வந்து பொது நலமாக அடுத்தவங்கள்ட்ட போயிடும். அந்த முயற்சியோட ரிசல்ட்டு பாதிக்கு பாதி கிடைச்சா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட்டில் நீங்கள் இறங்குனீங்கன்னா அதனுடைய அந்த முயற்சியோடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னா உங்கள் பக்கம் சாதகமாக இருக்காது. அடுத்தவங்க கையில் போய் நாலு பேருக்கு சாதகமாக போயிடும். அதெல்லாம் கேர்ஃபுல். செலவு விஷயத்துலையும் இப்படி தான். ரெண்டு பேரும் செலவு பண்ணால் தான் நமக்கு நாலு நல்ல காரியம் நடக்கும் அப்படின்னு செலவு பண்ணீங்கன்னா கூட இந்த செலவு சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்காது. அதையும் நீங்கள் யோசிக்கணும். இது எல்லாமே கொஞ்சம் செல்ஃபிஷாக நீங்கள் வந்து திங்க் பண்ணி எதை என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது இந்த மாதிரி கொஞ்சம் வரவு செலவு கரெக்டாக பார்க்கணும். ஒரு நல்ல காலகட்டம் தான். அதனுடைய காம்பினேஷன், சுக்கிரன் சனியோட காம்பினேஷன் பலன் வந்து பின்னாடியே சொல்கிறேன் பாருங்கள், நோட் பண்ணிங்க. அடுத்ததாக சூரியன், லாபாதிபதி சூரியன். எப்போதுமே துலாத்துக்கு சூரியன் ஒன்றும் பெரிய அளவுக்கு கைதூக்கி விடக்கூடிய கிரகம்லாம் கிடையாது, பாதிக்கு பாதி தான். அப்படிங்கிறனால இப்போதைக்கு மகர வீட்டுக்கு வருது. மாதத்தின் பாதியிலிருந்து மகர வீட்டுக்கு வருது. மகர வீட்டுக்கு வரக்கூடிய இந்த சூரியன் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய இடத்துல இருந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் ஆகலை, காலம் தாழ்த்திட்டு இருக்கு, லேட் ஆகுது, இல்லைனாக்கா ஒரு லாபத்துக்காக, ஒரு வெற்றிக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு லாபத்தை பார்க்குற மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால் ஒரு ஏதோ ஒரு முயற்சி எப்பயோ எடுத்ததை கூட இப்போதைக்கு கை கொடுத்தா பரவாயில்ல அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய துளாராசி நம்மளுக்கு ஒரு லாபத்தை பார்ப்பதற்கு இந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான தன்மையை வச்சுங்க. ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், கிடைக்குமா கிடைக்குமா வருமா வராதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலை, சம்பவம், செயல்களுக்காக இப்போதைக்கு சூரியன் மகர வீட்டுக்கு வர்றதுனால அந்த எதிர்பார்த்து நீண்ட நாள் இழுத்து பறிச்சுக்கிட்டு இருந்த விஷயம் இப்போதைக்கு ஒரு முடிவுக்கு வந்துடும். அது உங்கள் பக்கம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
அதே போல் அதிகார அமைப்புகள்லேருந்து பெரிய இடம், வாய்ஸ் உள்ள இடம், செல்வாக்கான இடம், இந்த மாதிரி இடத்துலேருந்து ஏதாச்சும் ஒரு காரியம் நடக்கணும்னா கூட இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான காலகட்டம் தான் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சூரியனுடைய வலு வந்து அதிகமாக இல்லாமல் குறைஞ்ச அமைப்பில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்கள் பக்கம் சாதகமான நேரமாக இருக்கிறதுனால அவர்கள் வேறு வழி இல்லாமல் சில விஷயங்கள் துளாராசி நபர்களுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுப்பாங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மெயினான ஒரு காம்பினேஷன் சுக்கிரன் சனி, இந்த காம்பினேஷனுக்கு வந்துடலாம். ராசிநாதன் அஞ்சில் உங்களுக்கு தேவையான அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதிர்ஷ்டம் என்பது லாட்டரியில் பணம் விழுறது மட்டும் கிடையாது. காரிய எளிமை, ஒரு விஷயத்தை வந்து மூவ் பண்ணுற விஷயத்தில், ஆசைப்பட்ட விஷயத்தில் வெற்றி, காரிய எளிமை, அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த கதை, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் அதுதான். அந்த மாதிரியான காரிய எளிமை இந்த மாதத்தில் உண்டு. புரியுதுங்களா? உங்களுடைய காரிய எளிமை, உங்களுடைய நிதானத்துக்கு ஏற்ற மாதிரியான காரிய எளிமை, உங்களோட பொறுமைக்கான பலன் இப்போது, உங்களுடைய மூளைக்கு, உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஜெயிக்கக்கூடிய நேரம் இதுதான். சனி நல்லபடியாக மாறுது சுக்கிரன் கூட சேர்ந்து. ஆக பழசு கை கொடுக்க போகுது. துளாராசி நபர்களுக்கு புதுசு வருதோ இல்லையோ, புதுசு வேலைக்காதோ இல்லையோ, பழசு கை கொடுக்க போகிறது துளாராசி நபர்களுக்கு. பழசை புதிதாக மாற்றுவதற்கு இது நல்ல நேரம். அது எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம். பழைய விஷயங்களை, பழைய பொருட்களை இப்போதைக்கு புதிதாக, பழைய பிரச்சனையை இப்போதைக்கு தீர்த்து கொள்ள முடியும் புதிதாக. பழசை புதிதாக மாற்றுவதற்கு நல்ல டைமிங். பழைய வண்டி வச்சிருக்கீங்களா, புது வண்டி, பழைய வீடு இருக்கா, புதுசாக மாற்றிக்கிறது, இந்த மாதிரியான பழசை வந்து புதிதாக. இது வந்து பொருள்னு கிடையாது, எல்லா விஷயத்துலையும் வச்சுக்கலாம். பழைய வம்பு வழக்கம் ஒன்று இருக்கும், அது இப்போதைக்கு சாதகமாக மாறும், ரொம்ப நாள் இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ சனியோட சேரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிதாக ஒரு விஷயத்தை வாங்குவதற்கு பதிலாக, புதிதாக ஒரு விஷயத்தை செய்வதற்கு பதிலாக பழசு கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக மாற்றுகிறது, மாற்றப்போகிறது. செகண்ட் ஹேண்ட் விஷயங்கள், புரியுதுங்களா? இரண்டாம் தர நிலை, செகண்ட் குவாலிட்டி, செகண்ட் ஹேண்ட் விஷயங்கள், இதெல்லாம் கை கொடுக்க போகுது. ஃபஸ்ட்டு ஹேண்டை விட செகண்ட் ஹேண்டு, ஃப்ரெஷ்ஷை விட செகண்ட் ஹேண்டு, செகண்ட் குவாலிட்டி, எல்லா விஷயத்துலையுமே. ஒரு தொழில் பண்ணுறீங்க, வேலைக்கு போகிறீங்க, பழைய கம்பெனியை விட்டு நின்றுட்டீங்க, புது கம்பெனியில் போய் ஒன்றும் சரியில்லை, இப்போ பழசுக்கு போக முடியுமா? நிச்சயமாக முடியும். பார்த்துக்கிட்டு இருந்த பழைய வேலைக்கு போக முடியுமா? முடியும். பழைய நபர்களோட பேச முடியுமா? பேச முடியும். பழைய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் திரும்ப தொடருமா? தொடரும்.
பழசெல்லாம் அப்படியே பாதியே நிற்கிது, திருப்பி அதெல்லாம் ஆரம்பித்தா கூட நல்லாயிருக்கும், ஆரம்பிக்கும். ஆக பொதுவாகவே இந்த சனி சுக்கிரனுடைய காம்பினேஷன் துளாராசி உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை பழமை புதிதாகவும் பழசு உங்களுக்கு கை கொடுப்பதாகவும் பழசு இந்த நேரத்தில் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயமும் உணர்ந்து பழசு உங்களுக்கு புதிதான ஒரு வடிவத்தில் கிடைக்க போகுது. எப்பயாச்சும் பணம் கொடுத்துருப்பீங்க, அதை போய் இப்போதைக்கு கேட்டால் கிடைக்கிறதுக்கான வழி இருக்கும். இல்லைனா பணத்துக்கு பதிலாக பொருளை வாங்கிட்டு வர மாதிரி அமைப்பு இருக்கும். ஸோ பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே எல்லாத்தையும் பிரச்சனை இருந்துச்சுன்னா இல்லை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கலாம். ஸோ துளாராசிக்கு வெரி இம்பார்ட்டன்ட் பலனாக வருடத்தின் ஆரம்பத்தில் பழசு கை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத எடுத்து சொல்லிடலாம். அதற்கு அடுத்த மாதமாக சுக்கிரன் உச்ச நிலைமைக்கு வந்துவிடும். புரியுதுங்களா? சுக்கிரன் உச்ச நிலைமைக்கு வரும். அது இதை விட இன்னும் பெட்டராக இருக்கும். அப்போ புதிதாக உள்ளது புதுசு எல்லாமே கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை என்னங்கிறத எடுத்து பேசலாம்.